எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம புதினா தழை சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் ரைஸ் எடுத்து வேக வச்சு எடுத்திருக்கேன். நீங்கள் குக்கரில் ரைஸ் வைக்கிறதா இருந்தால் ஒரு கப் ரைஸ்க்கு வந்து 3.5 டம்ளர் தண்ணி ஊற்றணும். பாஸ்மதி ரைஸாக இருந்தால் ஒரு கப் ரைஸ்க்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றினா போதும். இது ஒரு கப் ரைஸ். இது வந்து புதினாத்தழை கொஞ்சம் எடுத்திருக்கேன். புதினாத்தழை கழுவி சுத்தம் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு எடுத்திருக்கேன். இது 2 டீஸ்பூன் நிலக்கடலை பருப்பு, ரெண்டு வெள்ளைப்பூடு, கொஞ்சம் இஞ்சி, ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை. இது வந்து அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 1 டீஸ்பூன் கடுகு, 2 வரமிளகாயை வந்து ரெண்டாக கிள்ளி போட்டிருக்கேன். உங்கள் காரம் வரணும்னா வரமிளகாய் எப்படி கிள்ளி போடணும். காரம் வர வேண்டாம், சும்மா டெக்கரேஷனுக்கு கார்னிஷ் பண்ணுறதுக்குன்னா வரமிளகாயை முழுசாக அப்படி போட்டுடலாம். இப்போ இந்த மிக்சியில் வந்து இந்த இஞ்சி, வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்து நைஸாக அரைச்சிடலாம். தண்ணி சேர்க்க வேண்டாம். இல்லை அரைப்படலை அப்படின்னு சொன்னால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். இந்த எண்ணெயில் இந்த நிலக்கடலை பருப்பை போட்டு கிண்டிக்கலாம், வறுத்துக்கணும். அது வறுபட்டோன்னே சத்தம் கேட்கும். அதுக்கு இந்த கடுகு வெடிக்கிற மாதிரி கொஞ்சம் பெருசாக கேட்கும். அப்போது அது ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். வறுபட்டுருச்சு, எடுத்து வச்சிடலாம். இப்போ மறுபடியும் கொஞ்சம் இதே பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அரை டீஸ்பூன் நெய் ஊற்றுறேன். இப்போ இந்த கடுகு, உளுந்த பருப்பு, வரமிளகாய் போட்டு தாளிச்சிக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கிறேன். இப்போ இந்த அரைச்சி வச்ச புதினாவை எடுத்து ஊற்றிடலாம். அரைக்கும் போது புதினா சின்ன மிக்சியாக இருந்தால் தண்ணி தேவையில்லை அரைக்கிறதுக்கு. பெரிய மிக்சியாக இருந்தால் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கணும். அப்போ தான் அரைக்க வரும், நைஸாக அரைக்க வரும். இப்போ இதை கொஞ்சம் நேரம் வத்துற வரைக்கும் இதை கொஞ்சம் அடுப்பில் வச்சிடணும். இந்த தண்ணியெல்லாம் வற்றணும்.
இப்போ சாதத்துக்கும் இந்த மல்லித்தழைக்கும் சேர்த்து இந்த புதினா தழைக்கும் சேர்த்து உப்பு போடுறேன். தண்ணியெல்லாம் நல்லா வத்திடுச்சு. இப்போ சாதத்தை போட்டு கிண்டணும். இந்த கடலைப்பருப்பையும் இப்போ போடுறேன். இப்போ புதினா ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. இதை சூடாக சர்வ் பண்ணிடலாம். நீங்கள் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு உங்களோட கமெண்ட்ஸும் சொல்லுங்கள். Thank you.